Chandra's Anjaraipetti இன்றைக்கி உங்களுக்கான ஒரு ரெசிபி சீ ஃபுட்டான மீனை வச்சு தான் பண்ண போகிறோம். தேங்காய் பாறை மீன் குழம்பு. இது வந்து பாறை மீன் குழம்புன்னு சொல்லுவாங்க. கன்னியாகுமரி, நாகர்கோவில் ரொம்ப ஃபேமஸ். நம்ம சென்னை ஸ்டைலில் எப்படி பண்ணலான்றதை பார்ப்போம். இதுக்கு வந்து நாங்கள் பாறை மீன் எடுத்து வச்சுருக்கோம். ஃப்ரெஷ்ஷான இந்த பாறை மீனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கோம். சரி, தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அதுவே யூஸ் பண்ணிக்கோங்க. பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்து டு பன்னெண்டு இல்லை பதிமூணு பல் எடுத்துக்கோங்க. ஒரு நீட்டான கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் மிளகு சீரகம், ரெண்டு தக்காளி பழுத்த தக்காளி. இந்த மீன் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு விழுது அரைச்சி எடுக்கணும். அதுக்கு தான் இந்த இன்க்ரீடியன்ஸ். சரி, புளி அளவை பார்த்துடலாம். பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துட்டு கல்லுப்பை தூவி தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்துப்போம் இந்த பதத்துக்கு. இப்போ இன்னொரு தேவையான பொருட்கள், அது வேறு எதுவுமே இல்லை, தாளிக்கிறதுக்கு. அது காமிச்சோம் இல்லையா, அது வந்து விழுதுக்கு, இது தாளிக்கிறதுக்கு. இருபது சின்ன வெங்காயம், கருவேப்பிலை தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. சரி, இப்போ வானலில் ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு விழுதை அரைச்சி எடுக்கணும். அந்த ஆல்ரெடி காட்டின தேவையான பொருட்களை வச்சு. இப்போ வந்து நல்லெண்ணெய் வந்து நாங்கள் ரெண்டு குழிக்கரண்டி ஊற்றிருக்கோம். ஊற்றிட்டு இந்த வெங்காயத்தில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்த பிறகு பூண்டு அதில் இறக்கணும். பூண்டு இறக்கிட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்குங்க. வதக்கிட்டு கருவேப்பிலை தூவி விட்டு தக்காளி அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக நம்ம சொன்ன ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது வந்து கொஞ்ச நேரம் வதங்கி வரணும். அதுக்கப்புறம் ஒரு இன்க்ரீடியன்ஸ் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். நம்ம சேனலில் நிறைய மீன் குழம்பு ரீல்ஸ் இருக்குது. அதெல்லாம் நாங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்போம். நாங்கள் எப்போவுமே எங்கள் வீட்டில் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பச்சையாக அரைச்சி அது புளிக்கரைசலை சேர்த்து மீன் குழம்பு வச்சுருப்போம். அது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பட் இந்த பாறை மீன் குழம்புக்கு நாங்கள் எல்லாத்தையும் வதக்கி அரைச்சி விழுதா எடுத்து மீன் குழம்பு வைக்கிறோம். ஸோ இந்த மீன் குழம்பு நீங்கள் இந்த செய்முறையில் பண்ணுங்கள். டேஸ்ட் வந்து நிஜமாக அவ்வளோ சூப்பராக வரும். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வந்து நிறைய டிப்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ் வந்து நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த செய்முறையில் நீங்கள் பண்ணிங்கன்னா மீன் குழம்பு அடிப்பொலி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து ஒரு தேங்காய் பால் மீன் குழம்பு போட்டோம். அதுக்கெல்லாம் செம்ம ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. அது கூட நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நிறைய சி ஐட்டம்ஸ் நாங்கள் போட்டிருக்கோம். வெஜ்ஜு நான்வெஜ் ஏகப்பட்டது இருக்குது. நீங்கள் அதெல்லாம் வந்து பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு சேனலுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் friends, relatives, neighbours, office colleagues எல்லாருக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இதுக்கு வந்து இன்னொரு பொருட்களை ஆட் பண்ணணும்னு சொல்லி. அதுக்கு வந்து என்ன பண்ண போகிறோம், தக்காளி வதங்கின பிறகு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ரெண்டு ஸ்பூன் காஞ்ச மிளகாத்தூள், அதுக்கப்புறம் நாலு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். இந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து நாங்கள் ஆல்ரெடி வீட்டில் பண்ணி அரைச்சி போட்டிருக்கோம். சரிங்களா, நாங்கள் வீட்டிலேயே பண்ண ஹோம்மேட் குழம்பு மிளகாய்த்தூள். இதோட ஃபுல் வீடியோ வேணும்னா நீங்கள் மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் we need குழம்பு மிளகாய்த்தூள்னு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து அதிகபட்ச கமெண்ட்ஸ் வந்து இந்த வீடியோ வந்து அட்லீஸ்ட் கொஞ்சம் நல்ல ரெஸ்பான்ஸ் வந்ததுன்னா நாங்கள் அதை ட்ரை பண்ணி அப்லோட் பண்ணுறோம். அது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நாங்கள் வீட்டில் பண்ணுறது ரொம்ப காரசாரமாக எல்லா குழம்புக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். எல்லா சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, மீன் குழம்பு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். சரி, இது நல்லா வதங்கிடுச்சு இல்லையா, இதை என்ன பண்ண போகிறோம், நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்பு பண்ணுற டைம் வந்தாச்சு. சட்டி நல்லா சூடு பண்ணி அதில் வந்து தேவையான அளவுக்கு நூறு கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கடுகு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். முக்கியமாக வடகம். இந்த வடகம் மட்டும்தான் அந்த மீன் குழம்பு சும்மா நின்று பேச வைக்கும். இது ஆல்ரெடி நம்ம எப்படி பண்ணோன்றதை ஃபுல் வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இதோட வீடியோ கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இந்த டிப்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு வடகம் ஃபுல் வீடியோ கிளிக் பண்ணி பார்த்துட்டு அதில் நான் என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்லி நம்ம கமெண்ட் செக்ஷனில் அந்த மெசேஜை ட்ராப் பண்ணுங்கள். சரி, இந்த வடகம் வந்து கொஞ்சமாக தூவிக்கலாம். தூவின பிறகு என்ன, நம்ம வெங்காயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதை சேர்த்துட்டு நல்லா கொஞ்சமாக கோல்டன் ஃப்ரை வர அளவுக்கு நம்ம இந்த கன்சிஸ்டன்சிக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து விழுதை இதில் சேர்க்கறதுக்கான டைம் வந்தாச்சு. விழுதை இதில் சேர்த்துட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்தோம் இல்லையா, அதிலே கொஞ்சம் விழுது அப்படியே இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி இந்த சட்டியில் ஊற்றிட்டு கரண்டியை போட்டு நல்லா இதை கரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம விழுது அரைச்சி ஊற்றிருக்கோம் இல்லையா, ஸோ அப்படியே கட்டி கட்டியே நின்றோம். ஏன்னா அனல் வேறு இருக்குது, சூடு வேறு இருக்குது அந்த சட்டியில். ஸோ நல்லா கரண்டியில் போட்டு கரைச்சி எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம புளி கரைசலை ஊற்ற போகிறோம். ஆல்ரெடி சொன்ன அந்த புளி அளவு அந்த புளி கரைசலை இதில் ஊற்றி நல்லா நம்ம வந்து கரண்டியை போட்டு கலரி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்ச நேரம் இது நல்லா கொதிச்சு வரணும். அப்போ தான் வந்து நம்ம மீன் இதில் சேர்க்க முடியும். ஸோ நல்லா கொதிச்சு வரதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், தண்ணி வந்து இதில் ஊற்றிக்கலாம். நாங்கள் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா தட்டை போட்டு மூடிடுங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மண்பானை தட்டை போட்டு மூடிருக்கோம். Because நாங்கள் மீன் குழம்பெல்லாம் மண் சட்டியில் தான் பண்ணுவோம். அதுதான் வந்து உங்களுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக கொடுக்கும். ஸோ தட்டை போட்டு மூடி கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பாருங்கள். இந்த மாதிரி கொதிச்சு வரும். இந்த டைமில் என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து பாறை மீனை சேர்த்துடலாம். எப்போவுமே மீனை வந்து ஒரே டைமில் சேர்த்துறாதீங்க, அது வந்து மீன் குழம்புக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம், மீனை வந்து கரெக்டான பதத்தில் யூஸ் பண்ணணும். ஸோ இந்த மீனை வந்து சுற்றி அப்படியே ஒவ்வொரு பீஸாக வச்சுட்டு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், சட்டி எடுத்து ஒரு ஆட்டம் ஆட்டணும். ஏன்னா மீன் போட்டிருக்கோம் இல்லையா, கரண்ட் போட்டு ஆட்டினோன்னா நம்மளுக்கு வந்து அது சரியாக வராது. ஸோ வந்து மீன் வந்து உடையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ மீன் குழம்புக்கு எப்போயுமே நம்ம இப்படி தான் பண்ணோம். ஒவ்வொரு மீனாக வந்து பார்த்து சுற்றி சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த சட்டி எடுத்து ஒரு ஆட்டை ஆட்டி திரும்பவும் அடுப்புலேயே வச்சுடுவோம். இப்போ பாருங்கள் நாங்கள் எடுத்து எப்படி பண்ணுறோன்னு சொல்லி இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு ஆட்டம் ஆட்டிட்டு திரும்பி அடுப்புலேயே வச்சிடணும். ஸோ அடுப்பில் வச்சுட்டு திரும்பவும் தட்டை போட்டு மூடிடுங்க. தட்டை போட்டு ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வைக்கக்கூடாது. நம்ம வந்து ஒரு two minutes two to three minutes நல்லா கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா மீன் குழம்பு உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெய் தனியாக திரிஞ்சு வந்து குழம்பும் தனியாக திரிஞ்சு வந்துடும். இப்போ இறக்கிட்டு கருவேப்பிலையை அப்படியே தூவிட்டு கரண்டியை போட்டு மீன் குழம்பு பதம் பார்க்கலாம். ஒவ்வொரு மீனும் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பொறுமையாக எடுத்து பார்க்கலாம். வேகமாக எடுத்துடாதீங்க, மீனெல்லாம் உடஞ்சிடும். ஏன்னா மீன் வந்து ரொம்ப சாஃப்டானது. இது இத்தனைக்கும் ஃப்ரெஷ் மீன், அது கூட நம்ம இப்படி தான் ஹேண்டில் பண்ணோம். பட் நிஜமாக அதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் சாப்பாடில் போட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பிரமாதமாக இருக்கும். பட் நான் எப்பவுமே என்ன சொல்வேன்னா, செஞ்ச உடனே சாப்பிடாதீங்க. அப்படியே நைட் எடுத்து வச்சுட்டு மறுநாள் நீங்கள் மீன் குழம்பு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் டேஸ்ட்டுன்னு நீங்கள் அடித்து சொல்வீங்க. நான்வெஜ்ஜில் சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு என்னதான் இருந்தாலும் இந்த மீன் குழம்புக்கு நிஜமாக ஈடாகாது. கண்டிப்பாக இந்த பாறை மீன் குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து இதோட டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்னு நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸ், கொலீக்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Chandra's Anjaraipetti, the taste of Chennai.